நல்லா மச்சான், வெயில் சரியான வெயில் அடிக்குது.
என்ன ஒரு மானங்கட்ட மைண்டு.
ஏதாவது கூலிங்காக சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குமா?
வாங்க, தோட்டத்தில் பப்பாளி பழம் காத்துருக்கு போய்.
எந்த பக்கம்? வாவ், என்ன கை எட்டுற தூரத்துலேயே பப்பாளி பழம் இருக்கு.
எங்கள் ஏரியாலாம் அப்படி தான் இருக்கும்.
இது என்ன மச்சான் கயிறு கட்டி இழுத்து கட்டிருக்கீங்க, என்னது?
அது வந்து இது வந்து அவதார் மரம் அது.
என்ன பக்கத்து பாகிஸ்தான் வரை இழுத்து கட்டிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம்,
மரத்தில் ஏறி பறிப்பீங்களா?
ஏற வேணாம், கிட்ட இருந்து பறிச்சாலும் போதும்.
மரம் வளர்ப்போம், பழத்தை காப்போம்.
கையிலேருந்து பறிக்கலாமா?
ஆமாம் ஆமாம்,
எது பழமாக இருக்குன்னு பாருங்கள். எது பழமாக இருக்கும்?
மரம் வளர்ப்போம், பழத்தை காப்போம்.
இது பாருங்க.
பழமா அது?
கொஞ்சம் செங்காயாக இருக்குது,
காட்டுங்க.
பார்த்துக்குங்க. இதுதான் பப்பாளி பழம்.
தித்திப்பாக இருக்குமா? அது பழம் மாதிரி தெரியல, காய் மாதிரி இருக்கு.
இது வந்து செங்காய்.
செங்காயா?
ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
தித்திப்பாக இருக்கும்ல?
எல்லாம் ஆந்திராவில் வந்து ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி வாங்கினது மரம்.
டைனோசர் முட்டை,
தேங்காய் பெருசாக இருக்குமா அது உள்ளார?
ஆமாம் ஆமாம், டைனோசர் முட்டை பார்த்துருக்கீங்களா?
டைனோசர் முட்டை.
டைனோசர் முட்டை பெருசாக இருக்காதா?
பாருங்க.
நைஃப் ரெண்டு சைடும் ஷார்ப்பாக இருக்குது.
அப்பா என்ன வெயில், சரி அடிக்கிற வெயிலுக்கு இந்த அப்பா கொடுத்த ஃபேனு தான் அப்பா உதவுது. அப்பா தான் இருக்காரு, எங்க ஃபேனு கொடுக்குறாரு?
எந்த ஃபேனு? எந்த ஃபேனு காட்டுங்க.
இந்த அம்மா கொடுத்த ஃபேனு செயலலிதா அம்மா.
அம்மா
என்ன ஒரு பக்கம்
அது நியூ மாடல் 2024.
ஒரு பக்கத்தை காணோம்.
அது நியூ மாடல் 2024. எங்கள் அம்மா ஸ்பெஷலாக கொடுத்தாங்க எனக்கு மட்டும்.
ஸ்பீடு வைங்க.
அது வந்து
ஓடுற ஸ்பீடு தாங்க.
வச்சாச்சு.
எங்க பின்னாடி தான் அட்ஜஸ்ட்மெண்டா?
ஆமாம் ஆமாம், முன்னெல்லாம் கிடையவே கிடையாது.
எப்பா ஆள் உங்களே தள்ள முடியல இருக்கு காற்று.
அது என்னென்ன ஒன்னே சேர்த்து தரலாம்.
அது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பப்பாளி பழத்தை விட்டுங்க, எவ்வளோ நேரம் அப்படியே உட்காந்துருக்குது? சாப்பிட்றது இல்லையா? ஸ்டார்ட் பண்ணுங்க. சாச்சாக். இந்த வீடியோவில்
இருக்கு.
பப்பாளி பழத்தை எப்படி சேவிங் பண்ணுறாரு பாருங்க அவரு. வாவ், கட்டிங் பூ போல விழுகுதே. மாம்பழம் மாதிரி சூப்பராக இருக்கு, எல்லோ கலரில்.
பாகிஸ்தானுக்கு
அதை கீழே கொட்டிடு, கீழே கொட்டிடு. கையில் வச்சு காட்டுடி.
பழம்
திருப்பி திருப்பி காட்டு.
பாருங்கப்பா, நான் சாப்பிட்டு பாருங்க.
நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
மாப்பிள்ளை சாப்பிடு மச்சான். சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லு.
எவ்வளோ டேஸ்ட்டு.
எப்படி இருக்கு?
செம்ம டேஸ்ட்டுங்க, சும்மா தேனு மாதிரி இருக்கு.
ஆ ஆ அப்புறம்
நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க,
கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றணும்.
அது செங்காய் மாதிரி இருந்துச்சே, பரவாயில்லையா? பழம் தானா இல்லை செங்காயா?
வேற மாதிரி. இதே பாருங்க, சக்கை பழம்.
பழுக்கிற டைம்
சாப்பிடுங்க.
ஆஹா,
ம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி பப்பாளி பழம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா வெட்டி இது மாதிரி ஷேர் பண்ணி சாப்பிடுங்க.
ம்
பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே,
இந்தாங்க, இப்போ நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு.
தேனடை.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட ஒரு உண்மை சம்பவத்தை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த வீடியோவில் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா மாப்பிள்ளை, அவங்களுக்கு பப்பாளி பழம் சுத்தமாக பிடிக்காதான். வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நேராக வெளியே ஓடி ஃபுல்லாக வாமிட் எடுத்துட்டான். என்னடா அப்படின்னு கேட்டால், எனக்கு பப்பாளி பழம் சுத்தமாக பிடிக்காது மாமா, நீங்கள் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக நான் சாப்பிட்டேன் அப்படின்றாங்க. என்னத்த சொல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாப்பிள்ளைக்காக அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.